இந்த உலகத்தை உற்று பார்க்க ஆரம்பித்தோம்னா நமக்கான பாதை கிடைக்கும். கவனிக்கிறது தான் நம்ம கிடையாது. ஏதாவது ஒரு சின்ன ஒரு புள்ளி கூட நம்முடைய வாழ்க்கையை மிக பெரிதாக மாற்றும் அப்படின்னு உறுதியாகவே நம்ம சொல்லலாம். அது எப்படிங்க உறுதியாக சொல்ல முடியும் அப்படின்னா அதை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு சென்ற நூற்றாண்டு பத்தொன்பது இருபதாவது நூற்றாண்டில் நடந்த ஒரு நிகழ்வு. தியோடர் ரூஸ்வெல்ட் அப்படின்னு அமெரிக்க ஜனாதிபதியை நீங்கள் கேள்விப்பட்டிருந்திருக்கலாம். அவருக்கு அந்த காலங்களில் வேட்டையாட போகிறது, எல்லாருமே வேட்டையாட போவது அப்படிங்கிறது ஒரு மரபாகவே வச்சுருந்துருக்காங்க. பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் இன்றைக்கி கூட பெரிய பெரிய பணக்காரர்கள் எல்லாம் வேட்டையாட போவது அப்படிங்கிறது ஒரு இதில் இருக்குங்கிறத சில புத்தகங்களில் படிக்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. சரி, அந்த மாதிரி அவர் வந்து வேட்டையாட போகிறாரு. ஆனால் அங்கெல்லாம் சிங்கம் புலியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் நம்ம இந்தியாவில் தான். அங்கே சிங்கம் புலி இல்லை. சரி, ஒரு கரடி வேட்டையாவது பண்ணலாம் அப்படின்னுட்டு கரடியை வேட்டையாடுறதுக்காக போகிறாரு. காடு பூரா சுற்றிவிட்டாரு, கரடியே காணும். கரடியும் இல்லை போல இருக்குது. என்னடா இது இவ்வளோ தூரம் வந்து நமக்கு வேட்டையாட முடியலையே அப்படின்னு அவருக்கு ரொம்ப மன வருத்தம். அந்த வருத்தத்தோடு வராரு. வரும்பொழுது வீட்டுக்கு வந்து அந்த வருத்தத்திலே இருக்கார். அடுத்த நாள் அவருடைய உதவியாளர் என்ன பண்ணுறாரு, என்னது இது, அதிபர் வேட்டையாட போய் ஒரு கரடி கூட கிடைக்கல அப்படின்னா எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டம் அப்படின்னுட்டு இவர் போய் எங்கேயோ தேடி பிடிச்சி ஒரு வயசான கரடி ஒன்று இழுத்துக்கிட்டு வந்துட்டார். வந்து இவர்கிட்ட என்ன பண்ணார், நீங்கள் கரடி தானே வேட்டையாடணும்னு ஆசைப்பட்டீங்க, இன்றைக்கி நான் அந்த கரடியை கயத்தில் கட்டி வைக்கிறேன், நீங்கள் உங்கள் துப்பாக்கியால் சுடுங்க, நம்ம வந்து கரடி வேட்டையாடின மாதிரி ஆகிடும் அப்படின்னு அவர் ஒரு ஐடியா கொடுத்தாரு. உடனே இவர் பார்த்தார் அந்த கரடியை, வயசாகி போய் பாவமாக இருக்குது, இந்த கரடியை போய் எப்படி நம்ம போய் கொல்றது, எப்படி இதை போய் வேட்டையாடுறது அப்படின்னு அவருக்கு புரியவே இல்லை. உடனே அவர் என்ன சொல்லிட்டாரு, இல்லை இல்லைப்பா நான் இந்த கரடியை வேட்டையாட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டாரு. அது வந்து வெளியில் தெரிய ஆரம்பிச்சது. ஒரு கார்ட்டூனிஸ்ட் ஒருத்தர் என்ன பண்ணார், இவர் வந்து இந்த ரூ தியோடர் ரூஸ்வெல்ட்டு கையில் துப்பாக்கி வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரியும், ஒருத்தர் வந்து அந்த கரடியை கட்டி போட்டு மரத்தில் கட்டி போட்டு வச்சுருக்கிற மாதிரியும் ஒரு கார்ட்டூன் ஒன்று வரைஞ்சிட்டாரு. வரைஞ்ச உடனே மக்கள் எல்லாரும் அதை பார்க்குறாங்க. அந்த கரடி இத்துணூண்டு பயந்து போய் நடுங்கி போய் நின்றுட்டுருக்கு. அதை பார்த்த உடனே மக்களுக்கெல்லாம் ஒரே சிரிப்பு, இது என்னது இது இப்படி இருக்கே அப்படின்னுட்டு. பெரிய அதை பார்த்து நிறைய கார்ட்டூன்லாம் வர ஆரம்பிச்சிட்டுது. இதை வந்து மோரிஸ் அப்படிங்கிறவர் பார்க்குறாரு. மோரிஸ் மைக்டாம் அப்படிங்கிறவர் பார்க்குறாரு. இவர் வந்து பொம்மை கடை வச்சுருக்காரு, சாக்லேட் விற்கிறது, பொம்மை விற்கிறது, இந்த மாதிரி எதேதோ வச்சுருக்காரு. அவரும் பார்க்குறாரு, அவருக்கு ஒரே சிரிப்பாக இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் அவர் மூளை சொல்லுது, இந்த மாதிரி ஒரு கரடி பொம்மையை நீ தயாரித்தால் என்னங்குது. எந்த இடத்துல ஒரு பதில், எந்த இடத்துல அவருக்கு வியாபாரத்திற்கான ஒரு உத்தி தெரியுது பார்த்தீங்களா? அந்த மாதிரி நம்ம கவனிக்கும் போது ஏதாவது ஒன்று நம்மை கவர்ந்து இழுக்கும்.
ஏதாவது ஒன்று நமக்கு ஒரு வழியை காட்டும். அது என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம் பாருங்க. அடுத்த நொடியே நம்முடைய வளர்ச்சி ஆரம்பமாயிட்டு அப்படிதாங்க அர்த்தம். அதே மாதிரி இவர் என்ன பண்ணுறாரு, அதே நினைவோடைய வீட்டுக்கு வர்றாரு. ஏன்னா எந்த நினைவு நம்மை ஆளத் தொடங்குகிறதோ அதன் மீது நாம் ஆளுகையை செலுத்தும் போது நமக்கு வந்து வெற்றி நிர்ணயிக்கப்படுகிறது. அதனால் அவரை வந்து அந்த எண்ணம் ஆளும்போது அவர் வீட்டில் வந்து ஒரு மனைவி கிட்ட சொல்கிறாரு, இங்கே பாரு, அந்த அந்த கரடி பொம்மையை பார்த்தியா நீ, அந்த கார்ட்டூன் பார்த்தியா, எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தியா, அந்த மாதிரி நம்ம பொம்மை செஞ்சு கொடுத்தோன்னா நல்லா இருக்கும் தானே அப்படின்னு உடனே, ஓ செய்யலாமே, நம்ம முயற்சி பண்ணி பார்க்கலான்னா அன்னைக்கு ராத்திரியே உடனடியாக செய்யணும். எந்த வேலையும் காலம் கடத்தக்கூடாது. ஒரு சிலதை தான் காலம் கடத்தணும், எல்லாத்தையும் காலம் கடத்தக்கூடாது. இது என்ன ஒரு பொம்மை தானே, விற்றா விற்கிது, விற்கலைன்னா போதும், அதை உடனடியாக செய்வதில் ஒன்று தவறு இல்லையே. அந்த மாதிரி அந்த அம்மா ஒரு பொம்மை செஞ்சாங்க. ஒரு ஒரு பட்டு மாதிரி ஒரு துணியை வெட்டி போட்டு அதில் வந்து அந்த பஞ்செல்லாம் அடைச்சி நீல நிற கண்ணு வச்சு ஒரு பொம்மை, கரடி பொம்மை பண்ணிட்டாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அவர் இந்த சாக்லேட்டு பிஸ்கெட்டு அதெல்லாம் விற்கிற இடத்துலையே அந்த பொம்மையும் கொண்டு வந்து விற்கிறாரு, ஷோகேஸில் வைக்கிறாரு. அதை பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ஆசை. எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, எனக்கு இந்த கரடி பொம்மை வேணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் வாங்க வர்றாங்க. கரடியும் அவங்க எல்லாரையுமே ரொம்ப அன்போடையும் ரொம்ப காதலோடையும் பார்க்குற மாதிரி எல்லாருக்கும் தோணுது. உடனே எல்லாருமே அந்த பொம்மையை வாங்க வந்த உடனே இவருக்கு ரொம்ப குஷி ஆயிடுறாரு மோரிஸு. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, அதிபர் ரூஸ்வெல்ட் இருக்கார்ல, அவருக்கு அவருக்கு ஒரு கடிதம் ஒன்று போடுறாரு. போட்டுட்டு இந்த மாதிரி நான் ஒரு பொம்மை, கரடி பொம்மை தயார் பண்ணியிருக்கேன், அதில் உங்களோட பேரை வச்சுக்கிட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு உடனே அந்த ரூஸ்வெல்ட்டு சொல்கிறாரு, நீங்கள் பேர் வச்சுக்கோங்க, எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை, எப்படிப்பட்ட அதிபராக இருக்கார் பாருங்க, அவர் விற்கிற பொம்மைக்கு இவரோட பேர் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே எவ்வளோ ஒரு பெருந்தன்மை பார்த்தீங்களா? அந்த பெருந்தன்மை தாங்க மனிதர்களை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வருது. பெருந்தன்மையோட எல்லாத்தையுமே அணுகிறதுக்கு கற்றுக்கொள்ள வேண்டும். கற்று அந்த பண்புகள் நமக்கு அமைஞ்சிட்டாலே நம்ம பெரிய இடத்துக்கு தான் போக போகிறோம் அப்படிங்கிறது கூட ஒரு பொருள் தான். அந்த பெருந்தன்மையெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நாம் மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு போக போகிறோம் அப்படிங்கிறதும் ஒரு அர்த்தம் தான். அந்த மாதிரி இவர் என்ன பண்ணுறாரு, நீ வச்சுக்கோ, ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், என் பேரை வைக்கிறதுனால அது வந்து நல்லா விலை போகும், வியாபாரம் நல்லா ஆகும் அப்படியெல்லாம் நீ நினச்சிக்கிட்டு வைக்காத. ஏன்னா தோற்று போயிட்டாருன்னா இவர் தானே திட்டுவாங்க, அதனால் அப்படியெல்லாம் நீ ஒன்றும் வச்சுக்காத, பேர் வச்சுக்கிறதுல எனக்கு ஒன்றும் எந்த ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, இந்த தியோடர் ரூஸ்வெல்ட், ரூஸ்வெல்ட் அதானே அவரோட பேர், அதை என்ன பண்ணுறாரு, டெடின்னு மாற்றிக்கிறார், சுருக்கமாக மாற்றிக்கிறார். சுருக்கமாக மாற்றி டெடி பியர் அப்படின்னு அவர் வந்து அதை சொல்ல ஆரம்பிச்சிடுறாரு. ஆர்டர் சும்மா சக்க போடு போடுது, எல்லாருக்கும் அந்த பொம்மை ரொம்ப பிடிக்குது.
ரூஸ்வெல்ட் கூட என்ன பண்ணுறாரு, அவரோட தேர்தலில் அந்த கரடி பொம்மையை வச்சு தான் ஜெயிக்கிறாரு. மக்கள் மத்தியில் அந்த கரடி பொம்மை அவ்வளவு புகழ்பெற்றதாக மாறிப்போச்சு. இன்னைக்கு பாருங்க, எத்தனை ஆண்டுகள், இருபதாம் நூற்றாண்டு தொடக்கம், இப்போ இருபத்தி ஓராம் நூற்றாண்டு. இவ்வளவு ஆண்டு காலமாக அந்த கரடி பொம்மை இல்லாத ஊர் கிடையாது, இல்லாத நாடு கிடையாது, விரும்பாத குழந்தைகள் கிடையாது அப்படின்னா எவ்வளோ பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் பார்த்தீங்களா? வித்தியாசமான பார்வை, வித்தியாசமான கவனம். எல்லார் மாதிரியும் நாமளும் கவனிச்சோன்னா எல்லார் மாதிரியும் நாமும் ஒரு ஆளாக தான் நம்ம வாழ முடியும். எல்லாரிலேயும் நாம் மேம்பட்டு இருக்கணும் அப்படின்னா என்னத்தில் நமக்கு ஏற்ற ஒன்று வருகிறது அப்படின்னு கவனம் பூரா அதுலேயே இருக்கணும். அப்படி இருந்தது அப்படின்னா அந்த வித்தியாசமான சிந்தனை, வித்தியாசமான கவனம், வித்தியாசமான செயல் எல்லாத்துலேயும் ஒரு மாறுபட்டு யோசிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாத்தையுமே அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க அப்படின்னு நாம் கேட்டுக்கொண்டே வர முடியாது. இப்போது நமக்கு வந்து ஒரு உடம்பு சரியில்லை, நமக்குன்னு ஏன் சொல்லுவானே, நம்ம எல்லாரும் நல்லா இருக்கோம் ஆரோக்கியமாக, அதனால் அதை விட்டுருவோம். இந்த கொரோனா சமயத்தில் உடல்நிலை சரியில்லை, தானாக சுவாசிக்க முடியாத ஒரு நிலை ஏற்படும் போது ஆக்சிஜனை வெளியிலேருந்து கொடுத்து அதன் மூலம் நமக்கு சுவாசத்தை ஊட்டினார்கள். அந்த மாதிரி பிறரிடமிருந்து சில செய்திகளை நாம் முக்கியமான நேரத்தில் பெறுவது என்பது இன்றியமையாதது. ஆனால் அதுக்காக எல்லா நேரமும் மூக்கில் சுவாசத்தை வச்சுக்கிட்டு இன்னொருவர் ஊட்டுவார்னு நம்ம இருக்க முடியுமா? நாமே சுவாசிக்க கற்றுக்கொள்வது. குழந்தையாக இருக்கும்போது நமக்கு மற்றவர்கள் உணவை ஊட்டி விட்டாங்க. இன்றைக்கி நமக்கு ஊட்டி விட்டா என்ன அர்த்தம்? நமக்கு மூ மூளை வளரலைன்னு அர்த்தம். இல்லைன்னா நமக்கு ஏதோ குறைபாடு இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ தான் நமக்கு ஒருத்தர் ஊட்டி விடுவாங்க. அப்போ அந்த குறைபாடும் அந்த வளர்ச்சியும் இல்லாமல் இருப்பவர்கள் தானாகவே செய்வது போல சுயமாக சிந்திக்கணும், சுயமாக செயல்படணும். இதில் என்ன கிடைக்குது, அதில் என்ன கிடைக்குது, நம்முடைய தொழில் தொடர்பாக, நம்முடைய வியாபாரம் தொடர்பாக, நம்முடைய முன்னேற்றம் தொடர்பாக ஏதாவது ஒன்று எங்காவது இருந்து கொண்டே இருக்கும். அதை நம்ம பார்க்க ஆரம்பித்தோன்னா அவ்வளவுதான், புறப்பட்டுருவோம். நம்ம வாழ்க்கையே ஜெகஜோதி ஆகிடும். அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த காணொளி. பாருங்கள், இன்னும் உங்களுடைய பார்வை ஒரு மாறுபட்ட பார்வையாக, மற்றவர்களிலே இருந்து வித்தியாசமான ஒரு பார்வையாக இருக்குமே ஆனால் வெற்றி நமக்கு தான். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். தொடர்ந்து பாருங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. என்ன உங்களுக்கு எப்படி இருக்குது, பிடிக்குதா பிடிக்கலையா, இது இன்னும் எந்த மாதிரியெல்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். சரிங்களா? உங்களுக்கு என்ன மாதிரி வேணுங்கிறதையும் சொல்லுங்கள். எல்லாமே நாம் தயார் பண்ணலாம். சரிங்களா?